Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 2ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நம்மளுடைய இந்து மதத்துப்படி ஒரு மங்களகரமான நாளாக கருதப்படுது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மங்களகரமான காரியங்கள் செய்யணும் என்று சொல்லப்படுது. வாரத்தில் 7 நாட்கள் இருந்தாலும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய நாள் மட்டும் ரொம்ப ஸ்பெஷலாக இதனால் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருவர் வீடுகள்லையுமே வெள்ளிக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டு வாசலில் மங்களகரமான கோலம் போடுறது, வீடு முழுக்க இருக்கக்கூடிய இடங்களை சுத்தப்படுத்துறது, பூஜாரையை சுத்தப்படுத்தி பூஜரையில் விளக்கேற்றி தெய்வ படங்களுக்கு பூவால் அலங்காரம் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா தெய்வீகமான விஷயங்களும் இந்த வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு செய்வோம். நம்மள நிறைய பேர் வெள்ளிக்கிழமையை வந்து இந்த மாதிரி தான் நாம் வரவேற்போம். ஸோ அதே போல் தான் நாளை நாளும் வெள்ளிக்கிழமை நாம் வரவேற்கணும். ஆனால் நாளைய வெள்ளிக்கிழமை எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பு வந்து சேர்ந்துருக்கு. நாளைய வெள்ளிக்கிழமை சிறப்புடன் 2 முக்கியமான விரதங்கள் வந்திருக்கு. ஒன்று சஷ்டி விரதம், இன்னொன்று கார்த்திகை விரதம். இது ரெண்டுமே முருகனுக்குரிய விரதம். முருகப்பெருமானுக்கு உரிய மாதங்கள் பல இருக்கு. அதில் மிக முக்கியமான மாதமாக பங்குனி மாதம் பார்க்கப்படுது. காரணம் என்னன்னா, பங்குனி மாதத்தில் முருகனுக்குரிய உத்தர நட்சத்திரமானது வரும், அதாவது பங்குனி உத்தரமானது வரும். அதனாலேயே பங்குனி மாதம் வந்து முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய மாதமாக பார்க்கப்படுது. அந்த வகையில் நாளைய வெள்ளிக்கிழமை முருகனுக்கு உகந்த 2 விரதங்கள் ஒரே நாளில் வந்திருக்கு. அதனால தான் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மங்களகரகத்துக்கு மங்கள சேர்க்கிற விதமாக வந்திருக்கக்கூடிய ஸ்பெஷல் நாள் என்று சொல்லப்படுது. இந்த ஸ்பெஷலான நாளில் முருகப்பெருமான் வழிபாடு கட்டாயம் நாம் செய்யணும். முருகன் பெருமான் வழிபாடு நாளை நாள் எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலாம், அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் முருகனுக்கு உகந்த அபிஷேகங்கள் என்ன செய்யணும், அது செய்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நாளை நாள் அபிஷேகம் செய்கிறதுல இருக்கக்கூடிய டவுட் உங்களுக்கு கிளியர் ஆகும். அபிஷேகம் செய்யாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்கும்போது அபிஷேகம் செய்யாமல் இருக்க மாட்டீங்க.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தம்ப்நெயிலில் பார்த்தது போல் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த இரு சிறப்புகள்னால நாளை நாள் சில பொருட்கள் வாங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த சில பொருட்களை நாளை நாள் வாங்கும்போது முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ நாளைய இந்த வெள்ளிக்கிழமை என்ன பொருட்கள் வாங்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கக்கூடிய சக்திக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஏழையிலேருந்து பணக்காரங்க வரைக்கும் இந்த பொருட்கள்லாம் வாங்க முடியும். ஸோ வீடியோவை யார் பார்த்துட்டு இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட சக்திக்கேற்ப உங்களோட தகுதிக்கேற்ப இந்த பொருட்களெல்லாம் நாளை நாள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாங்குங்க. வாங்க, நாளை நாள் என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக இந்த நாளன்னைக்கு பொருட்கள் வாங்குறதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆதி காலத்தில் முன்னோர்கள்லாம் ஒரு சின்ன வீட்டுக்கு தேவையான கரண்டி வாங்குறதா இருந்தால் கூட அதை நாள் கிழமையை பார்த்து வாங்குவாங்க. அவங்க ஏன் காசு வைத்திருக்கிறாங்க, உடனே வாங்கலாம்ல, ஏன் நாள் கிழமையை பார்க்குறாங்கன்னா, அந்த நாள் கிழமையில அந்த நேரத்தில் வாங்கும்போது அந்த பொருளுக்கும் எதுவும் ஆகாது, அந்த பொருளால் நம்ம வீட்டுக்கும் தீங்கும் வராது. அதனால தான் ஒரு சின்ன பொருள் வாங்குறதா இருந்தாலும் ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் பார்த்து வாங்குவாங்க. அதையே தான் இப்போ நாம் ஃபாலோ பண்ணணும். நம்மள நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படிங்கிறதுனால நிறைய கஷ்ட நஷ்டங்களை நாம் அனுபவிக்கிறோம். இனி அந்த மாதிரி அனுபவிக்கக்கூடாது. அந்த ஒரு காரணத்தினால தான் நாளை இந்த ஸ்பெஷலான நாளில் வாங்க வேண்டிய பொருட்களை இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை இப்போ ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இது மகாலட்சுமிக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. அதனால தான் நாளை நாள் இந்த பொருட்களை வாங்குங்க அப்படிங்கிறத இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன். பணத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை தாயார் நம்ம இல்லத்தில் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்பதற்காகவும் முருகப்பெருமானுடைய அருளால் நாம் பண்ணக்கூடிய காரியங்கள் நமக்கு ஜெயமாகறதுக்கும் பல பரிகாரங்களையும் பல வழிபாடுகளையும் நாம் நிறைய மேற்கொண்டு வருகிறோம். இப்போ நீங்கள் கேட்கலாம், நாளை நாள் இந்த பொருளை ஏன் வாங்கணும்? காரணம், மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கினால்தான் நமக்கு பணவரவு அதிகரிக்கும். அட் the same time கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரவும் முடியும், வீண் விரயங்கள்லாம் தடுக்கப்படும். ஸோ நாளை நாள் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது நாள் மட்டும் இல்லாமல் முருகனுக்கு உகந்த நாளாக சேர்ந்து வந்திருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் நாளை நாள் இந்த பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த பரிகாரங்கள் நாளை நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் செய்யும்போது இன்னும் அதுக்கு அதிகமான பலன் கிடைக்கும். ஸோ நாளை நாள் சுக்கிர ஹோரையில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நாளை நாள் வாங்க வேண்டிய முதல் பொருள் என்னன்னா கல்லுப்பு தாங்க.
ஸோ கல்லுப்புங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக நாம் பார்க்குறோம், சமையல் பொருளாக. ஆனால் உண்மையாலுமே உப்பு இல்லாமல் எதுவுமே வந்து முழுமை அடையாது. உப்பு கரெக்டாக பதமாக இருந்தால் மட்டும்தான் அந்த உணவு முழுசாக டேஸ்ட்டை நாம் வந்து பார்க்க முடியும். எவ்வளவு நாம் உணவு வந்து பார்த்து பார்த்து ஹெல்த்தியாக சமைச்சாலும் உப்பு கரெக்டாக இல்லைன்னா கண்டிப்பாக அந்த டிஷ் வேஸ்ட்டு. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் வீடு முழுக்க உப்பு மட்டும் நிறைந்து இல்லாமல் இருந்ததுன்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்ய மாட்டாங்க. நாளை நாள் முருகனுக்கு உகந்த இந்த நாளில் ஃபஸ்ட்டு வாங்கி வைக்க வேண்டிய பொருள் என்னென்னா உப்பு தாங்க, கல் உப்பு தாங்க. மகாலட்சுமி தாயார் வாசம் பெறக்கூடிய இந்த பொருட்கள் வந்து வீட்டில் நிறைந்து இருக்கும்போது மகாலட்சுமி தாயார் என்றுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டில் நிறைந்து காணப்படுவாங்க. கடலில் இருந்து உற்பத்தியாகக்கூடிய பொருட்கள் மங்களகரமான பொருட்கள் என்று சொல்லப்படும். வெள்ளை நிற பொருட்களும் வாசனை மிகுந்த பொருட்கள்லையும் மகாலட்சுமி தாயார் வாசம் புரிவாங்க. அதனால தான் உப்பை வாங்க சொல்கிறேன். அந்த பொருட்களை நாம் வீட்டில் வைத்து நம்ம அந்த தாயாரையும் முருகனையும் நாளை நாள் வணங்கும் போது அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் அடிப்படையில் தான் கடல்ல இருந்து உற்பத்தியாகக்கூடிய கல்லுப்பை நாளை நாள் வாங்குங்கன்னு சொல்கிறேன். கல்லுப்போடு சேர்த்து நாளை நாள் சங்கு போன்றவற்றையும் வாங்கலாங்க. சங்கு வாங்கி வீட்டில் பூஜை அறையில் வைக்கும்போது அது இன்னும் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக புராணங்களில் சொல்லப்படுது. அதனால் கல்லுப்போடு சேர்த்து உங்களுக்கு நாளை நாள் சங்கு கிடைத்ததுன்னா சங்கையும் வாங்கி வீட்டில் வைங்க. நாளை நாள் காலையில் முடிந்த அளவு வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவி வந்து நீங்கள் காலையில் எந்திரிச்சு அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு குளித்து முடித்துட்டு சென்று கல்லுப்பு, மஞ்சள் கிழங்கு, அப்படி இல்லைன்னா மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஏலக்காய் இந்த பொருட்கள்லாம் வாங்கி வந்து உங்கள் வீட்டு பூஜையில் முருகன் படத்துக்கு முன்னாடி வைத்திருங்க. இந்த பொருட்களை எல்லாமே முறையாக நீங்கள் பூஜையில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த வழிபாட்டால் உங்களுக்கு பல நன்மைகள் வந்து கிடைக்கும். மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் இந்த பொருட்கள்லாம் வாங்கி உங்கள் வீட்டு பூஜையில் குடும்ப தலைவி வைத்திருங்க. ஒருவேளை நாளை நாள் இந்த பொருட்கள்லாம் வாங்கலை, வேறு ஏதாவது பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய கண்ணாடி பாத்திரத்தையோ அல்லது மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தையோ வாங்கி கொள்ளலாம். இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மண்பானை வாங்கலாம். ஸோ மண்பானைலாம் வாங்கி தண்ணீர் ஊற்றி வைத்திங்கன்னா உடலுக்கும் நல்லது, உங்களுடைய மன ரீதியாகவும் உங்களுக்கு நல்லது. அதனால் நாளை நாள் மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தையோ இல்லை கண்ணாடி பாத்திரத்தையோ வீட்டுக்கு தேவைப்படுறத வாங்குங்க. வாங்கி அதை நன்றாக சுத்தம் செய்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை உங்கள் பூஜை அறையில் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து முருகனுக்கு முன்னாடி நாலு நாள் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து யூஸ் பண்ணும். வெள்ளிக்கிழமை நாளை நாள் காலையில் இந்த சொன்ன பொருட்களை எல்லாம் வாங்கி வந்த பிறகு கண்ணாடி பாத்திரமும் வாங்கியிருந்தீங்கன்னா அதையும் எடுத்து பூஜை அறையில் வைத்து அந்த கண்ணாடி பாத்திரம் நிறைய உப்பை வந்து கொட்டுங்க. வாங்கினதை பிரித்து பிறகு அதற்கு மேலே மஞ்சள் தூள், மஞ்சள் கிழங்கெல்லாம் வாங்க சொன்னால ஏலக்காய்லாம் அதெல்லாம் வந்து வைத்துடுங்க.
அதன் மேலே 1 ரூபாய் நாணயத்தையும் வைத்துடுங்க. ஒரு கண்ணாடி பாத்திரத்தை நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் இந்த மாதிரி ரெடி பண்ணி யார் கண்ணிற்கும் தெரியாத அளவிற்கு வைத்து விட வேண்டும். இந்த மாதிரி செய்யக்கூடிய பட்சத்தில் கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நாளை நாள் இதெல்லாம் வாங்கிறதுக்கு முடியாதவங்க வெறும் கல்லுப்பு மஞ்சள் தூளையாவது வாங்கி வைங்க. அதையும் வந்து வாங்கி உங்கள் பூஜையில் வைத்து வைக்கும்போது அந்த பழக்கத்தினால உங்கள் விதி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நிச்சயமாக மாறும். ஸோ நம்பி நாளை நாள் இந்த பொருட்களை வாங்குங்க. இந்த 4 பொருட்களால் உங்கள் விதி மாறும்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ முழுமையாக பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன். பார்த்தது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பொருட்களை வாங்குவீங்க. இதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்து அவங்களும் பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவங்களும் பார்க்கட்டும். நாளை நாளுடைய சிறப்பு என்ன, நாளை நாளை என்ன பொருட்கள் வாங்கணும், அதை வாங்குறதுனால என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இந்த பொருட்கள்லாம் வாங்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.